Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்னைக்கு ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ரவா லட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நானூறு கிராம் நான் ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இரநூத்தம்பது கிராம் ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். மூ மூணு ஏலக்காய், காய்ச்ச பால் ஒரு கப்பு, தேவையான அளவு நெய். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு ரவா லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நமக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போது கடாய் வந்து ஹீட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நமக்கு இப்போ வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், ஒரு மூணு டீஸ்பூன் இல்லைன்னா நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்க போகிறோம். நெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கிறோம். முந்திரி பருப்பை வந்து நம்ம லேசாக ஹீட்டு வந்து முந்திரி பருப்பை வந்து நம்ம அடுப்பை வந்து அதிகமாக ஹீட் வைக்காதீங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம முந்திரி பருப்பை இப்போ வறுத்து நம்ம எடுத்து என்னோடய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, முந்திரி பருப்பு இப்படி வறுத்து எடுத்தால் போதும். நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக ஹீட் பண்ணி வறுக்காதீங்க. சிம்மில் வச்சே முந்திரி பருப்பை வறுத்து எடுங்க. வீட்டில் முந்திரி பருப்பு மட்டும்தான் இருந்துச்சு, கிஸ்மிஸ் பழம் இல்லை. அதனால் நான் அன்றைக்கி கிஸ்மிஸ் பழம் போடலை. நான் முந்திரி பருப்பு மட்டும் தான் சேர்த்து இன்றைக்கி ரவா லட்டு செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் முந்திரி பழம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு வறுக்கும் போதே அந்த நெய்யிலேயே நீங்கள் முந்திரி பழத்தையும் ஆட் பண்ணி ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அன்னைக்கு வர நான் அன்னைக்கு வறுக்காத ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், நம்ம அதை நம்ம கேசரிக்கெலாம் வறுத்து இப்போ எடுத்துருப்போம்ல, அதே மாதிரி கொஞ்சமாக சிம்மில் வச்சு இப்படி ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரவா லட்டுக்குன்னு ரவை தனியாக இருக்குது கடையில். நீங்கள் வந்து கடையில் கேட்டு பாருங்கள், கிடச்சிச்சின்னா பாருங்கள். இல்லை அப்படின்னா நம்ம வேறு ரவை இருக்குல்ல, நம்ம சாதா ரவை, அந்த ரவை வச்சு கூட நம்ம ரவா லட்டு செய்யலாம். இது வந்து நான் வந்து கடையில் ரவா லட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரவா லட்டுக்குள்ள ரவை கொடுத்தாங்க. இப்படி நல்லா பொன்னிறமாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க ரவையை.
வந்து ஜீனி வச்சுருந்தோம்ல, அதுவும் மூணு ஏலக்காவும் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வாங்க, நம்ம இப்போது மிக்ஸில் அடித்து எடுத்துக்கிட்டாச்சு பாருங்கள். மூணு ஏலக்காவும் ஜீனியும் இப்படி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொடி பண்ணி வச்சுருக்க ஜீனியை இப்போது நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், ஜீனியும் மூணு ஏலக்காவும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கிட்டு இப்படி கிளறிக்கலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, பார்த்திங்களா, நல்லா இப்படி ஜீனி எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக ஹீட்டாக இருக்க போதே நம்ம வந்து காய்ச்ச பால் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. பால் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ நம்ம கிளறி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பால் எடுத்துட்டு பாருங்க, இப்படி உருண்டை பிடிச்சிக்கணும். பாருங்க, இப்படி தான் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பால் ஊற்றிட்டு இப்படி இருந்து பாருங்க, இப்படி ஒவ்வொன்றா எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். பால் வந்து பார்த்து ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அந்த ஹீட்லேயே உருண்டை பிடிச்சிடணும். பாருங்கள், எப்படி உருண்டை பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். ஏ இப்படி ஒவ்வொரு உருண்டையாக இப்போ இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா ரவா லட்டு. இங்கே பாருங்க, இப்படி ஒவ்வொன்றா ரவா லட்டை இப்படி பிடிச்சி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நமக்கு சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அந்த ஹீட்லேயே நமக்கு பால் கொஞ்சமாக ஹீட் பண்ணி அப்படியே வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி ஹீட் பண்ணி இங்கே பாருங்கள், சூப்பராக சுவையாக ரவா லட்டு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ரவா லட்டு வேணும் அப்படின்னா இப்படி செஞ்சுருங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். பாலை லைட்டாக சூடாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹீட் வேண்டாம். லைட்டு ஹீட் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக சூடு பண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, உருண்டை எப்படி வருது பார்த்தீங்களா? பாருங்கள், ரவா லட்டு சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இருக்கிற மாவையும் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்க, இதான் கரெக்டான பதம், பார்த்துக்கோங்க. ரொம்ப த பால் ஊற்றிடாதீங்க, அதுக்கப்புறம் சொத சொதன்னு ஆயிரும். நம்ம லைட்டாக சூடு பண்ணி அதுக்கப்புறம் இதை ஊற்றிக்கோங்க. இப்படி ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு உருண்டையை எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சாச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ், பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரவா லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.
பாருங்கள், ரவா லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சாஃப்டாக அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து பத்தே நிமிஷத்தில் நமக்கு ரவா லட்டு ரெடி ஆயிரும். நம்ம ரொம்ப ப்ராசஸ்லாம் இல்லை கிடையாது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரவா லட்டு நமக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ரவா லட்டு. நான் இப்போது சாப்பிட போகிறேன் ஒரு ரவா லட்டு எடுத்து. செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர், வேறு லெவல்.